அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது என்ற தகவல் பற்றி பார்க்க போகின்றோம். உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் என்றால் இந்த பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம பியூச்சர்ல சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரம் பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே. பொதுவாகவே சிம்மம் ராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசியா வருவீர்கள். சிற ராசிகளில் ஒரு ராசி சிம்மம் ராசி மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நமது சிம்மம் ராசி. மேலும் சிம்மம் ராசியுடன் நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள். பூரம் 1 முதல் 4 பாதங்கள் வரை, மகம் 1 முதல் 4 பாதங்கள் வரை, உத்திரம் முதல் பாதம் மட்டும். சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரம் அதிபதி சுக்ர பகவான் என்பதால் நமது சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். குரு பகவான் தற்பொழுது உங்களுடைய 10ஆம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இது குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானம் ஆகும். உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் என்னதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அனைத்தும் அந்தந்த நாள் முடிவில் சரி ஆகிவிடும். நீங்கள் எதிர்பார்த்த புரோமோஷன் உங்களை தேடி வரும். படிக்கின்ற மாணவர்கள் அயல் நாடு சென்று மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு சில நண்பர்கள் அயல் நாடு சென்று செட்டில் ஆவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு உங்களின் தொழில் மிக சிறப்பாக நடைபெறும். புதிய தொழில் ஆரம்பிக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்களின் இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் பிசினஸ் மிக சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். உங்களது ராசி நாதன் சூரிய பகவான் என்பதால் உங்கள் சற்று கோபம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் முதன்மை செயல் அதிகாரி, கலைஞர், வடிவமைப்பாளர், சுயதொழில், அரசியல் போன்ற பல துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். ஏற்றுமதி, தங்கம், வெள்ளி வியாபாரம், ஜவுளி பொருட்கள் விற்பனை போன்ற தொழில்களில் லாபம் பார்க்க வாய்ப்பு உண்டு.
பெட்ரோல் பங்க், இரும்பு தொழில்கள், விமானம் மற்றும் ரயில் டிக்கெட்கள் புக் செய்வது, பிரான்சைஸ் தொழில்கள் செய்வது லாபம் ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு தனித்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்வது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். எனவே கூட்டுத் தொழிலில் ரியல் எஸ்டேட் செய்வது நல்லது. லாட்டரி சீட்டு, ரேஸ் உள்ளிட்ட சூதாட்டங்களில் ஈடுபடுவது எந்த விதத்திலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபம் தராது. நீங்கள் சித்தூர் அருகே உள்ள காணிப்பாக்கம் விநாயகரை வணங்கி வருவது தொழிலில் அபிவிருத்தியை ஏற்படுத்தும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்தூரு ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அனைத்துமே சரி ஆகும். மேலும் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோயோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோயோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருந்தால் உங்கள் பாதை விட்டு விலகி செல்வார்கள். உங்களது அக்கம் பக்கத்தினர் உங்களுடன் நல்ல முறையில் பேசுவார்கள். முடிந்தவரை உங்களது ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் உங்களது உயர் அதிகாரி பற்றி யாரிடம் தவறாக பேசாமல் இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். செய்யும் வேலை நிரந்தரம் ஆகும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிதாக நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் சீனியர் சிட்டிசன் என்றால் முடிந்தவரை எல்லா நாளும் நடைபயிற்சி செய்வது நல்லது. அப்படி செய்தி வருவதால் உங்களது பிபி மற்றும் சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். மேலும் குரு பகவான் தான் இருக்கும் இடமான 10ஆம் வீட்டில் இருந்து உங்களது இரண்டாம் இடமான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வீட்டு நபர்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அனைத்தும் விலகும். உங்களது தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு வசூல் ஆகாத கடன் தொகை வசூல் ஆகும். நீங்கள் கடன் வாங்கிய இடத்தில் நீங்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்த வாய்ப்புகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்களுக்கு வசூல் ஆகாத பணம் வசூல் ஆகிவிடும். குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தில் இருந்து உங்களது நான்காம் வீடான தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதனால் உங்கள் தாயார் உடல் நிலை சீராகும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். ஒரு சில நண்பர்கள் வாகனங்கள் வாங்கி விற்கும் தொழில் செய்பவராக இருந்தால் உங்கள் வியாபாரம் வளர்ச்சி அடையும். புதிதாக வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தவாறு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். தற்பொழுது சனி பகவான் உங்களது ஏழாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். ஏழாம் வீடு என்பது மனைவி ஸ்தானம், கலஸ்தர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானம் ஆகும். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்குபவர் சனி பகவான். ஒருவரின் வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு உண்டாவதற்கு காரணம் சனி பகவானின் செயலாகும். ஒரு சில நண்பர்களுக்கும் மற்றும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் சிறிது அளவில் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புகள் உள்ளது.
நீங்கள் கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கும் உங்களது தொழில் பட்னருக்கும் சிறிது அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களது வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் விவாகரத்து கோரி கோர்ட் கேஸ் சென்று வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எந்த அளவிற்கு அமைதியாக பொறுத்து செல்லுகின்றீர்களோ அந்த அளவிற்கு தேவை அற்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க வாய்ப்புகள் உள்ளது. ராகு பகவான் உங்களது 8ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். 8ஆம் வீட்டில் பாவ கிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ இருந்தால் கெடு பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் உங்களது உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. ஒரு சில நண்பர்களுக்கு பல், கண் அல்லது பாயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களது உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு தேவை அற்ற வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு உங்களின் வாழ்க்கை துணைக்கும் சற்று கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவராக இருத்தல் பண விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக அவசியம். புதிதாக சொத்து வாங்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை சரி பார்த்து வாங்குவது நல்லது. சூதாட்டக் களங்களில் பணத்தை முதலீடு செய்தால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பூர்வீக சொத்து கிடைப்பதில் சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தற்பொழுது கேது பகவான் உங்கள் 2ஆம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் உள்ளார். உங்களின் குடும்ப நலனுக்காக நீங்க கடன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு மற்றும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அவ்வப்போது சிறிது அளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணம் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஒரு சில நண்பர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. 10வது வீட்டில் புதன் இருப்பதால் அரசாங்கத்தின் ஆதரவு கிடைக்கும். வாழ்வாதாரத்தில் நல்ல ஆதாரங்கள் கொடுக்கும். நீங்கள் கையில் எடுத்து வேலையை முடிக்க அயராது உழைப்பீர்கள். 10வது வீட்டில் சூரியன் இருப்பதால் சொந்தமாக ஒரு அரசு வேலை மற்றும் வாகனங்கள் மற்றும் ஊழியர்களின் வசதிகளும் கிடைக்கும். எப்போதும் மற்றவர்கள் பற்றி சந்தேகம் இருக்கும். 10வது வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு மாந்திரிகம் போன்ற விஷயத்தில் ஆர்வம் இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் கட்டுப்பாட்டில் மற்றும் வழிகாட்டில் வைத்திருப்பீர்கள். கணவன் வாழ்க்கை துணை இடையே இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் நீங்கிவிடும். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.